வேலூரில் தொடர்ந்து 10 நாட்களாக 100 டிகிரிக்கு மேல் வெயில் சுட்டெரித்த நிலையில் குடியாத்தம் அருகே ஏரியில் கோடி போனதால் பூஜை செய்து பூ போட்டு வரவேற்ற பொதுமக்கள் மற்றும் திமுக எம்எல்ஏ. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மோர்தனா அணை நீர்ப்பாசனத்திற்காக சில தினங்களுக்கு முன்பு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உத்தரவின் பேரில் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் அடுத்த அகராவரம் கிராமத்தில் 63 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி கோடி போனதால் கிராம மக்கள் மற்றும் குடியாத்தம் திமுக எம்எல்ஏ அமலு விஜயன் பூஜை செய்து பூ போட்டு வரவேற்றனர். இதனால் அகராவரம், பெரும்பாடி, லிங்குன்றம், ஏர்தாங்கல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள 500 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தொடர்ந்து வேலூரில் 10 நாட்களுக்கு மேலாக 100 டிகிரியை கடந்து வெயில் சுட்டெரித்த நிலையில் ஏரி நிரம்பி கோடிப்போன சம்பவம் குடியாத்தம் மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏத்தாங்கல், பெரும்பாடி கிராமத்தில் உள்ள ஏரிகளும் நிரம்பின. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.